அல்லாஹி தஆலா பரகாத்துஹு. உண்மையை ஏற்போம், ஓர்மையை மறிப்போம். சத்தியத்தை சொன்னால் சண்டைக்கு வருகிறார், சட்டத்தை சொன்னால் சாட்டுகள் சொல்கிறார். சத்தியத்தை சொன்னால் சண்டைக்கு வருகிறார், சட்டத்தை சொன்னால் சாட்டுகள் சொல்கிறார். உத்தமனாய் வாழ்ந்தால் உணர்வை கெடுக்கிறார், இத்தரையில் இன்னவர்கள் தொல்லைதான் எத்தனை. உத்தமனாய் வாழ்ந்தால் உணர்வை கெடுக்கிறார், இத்தரையில் இன்னவர்கள் தொல்லைதான் எத்தனை. குர்ஆனை ஆ என்று கோணிரை சொல்கிறான், ஆராய்ந்து சொன்னால் ஆட்சேபதனை செய்கிறார். குர்ஆனை ஆ என்று கோணிரை சொல்கின்றான், ஆராய்ந்து சொன்னால் ஆட்சேபதனை செய்கிறார். போருக்கு வருகிறார், பொல்லாங்கு செய்கிறார், ஊருக்குள் கலக்கத்தை உண்டாக்கி விடுகிறார். போருக்கு வருகிறார், பொல்லாங்கு செய்கிறார், ஊருக்கும் கலக்கத்தை உண்டாக்கி விடுகிறார். மீலாத் நபி விழா வந்துவிட்டால் ஹர்த்தால் செய்கிறார், கடைகளை மூடுகிறார், கதவடைப்பும் செய்கிறார். மீலாத் நபி விழா வந்துவிட்டால் ஹர்த்தால் செய்கிறார், கடைகளை மூடுகிறார், கதவடைப்பு செய்கிறார். சந்தியில் கூடுகிறார், சபதங்கள் செய்கிறார், சிந்தித்தொழுகாமல் சீரியை பாய்கிறார். சந்தியில் கூடுகிறார், சபதங்கள் செய்கிறார், சிந்தித்தொழுகாமல் சீரியை பாய்கிறார். அன்னதான நீ என்று அணி இஸ்லாம் சொல்கிறது, எண்ணியதே ஈவோரே ஏளனம் செய்கின்றார். என்னதான் காரணமோ இதனை மறுப்பதற்கு கண்மணி நபி சொன்ன கியாமத் நாள் நெருங்கியதோ. என்னதான் காரணமோ இதனை மறுப்பதற்கு கண்மணி நபி சொன்ன கியாமத் நாள் நெருங்கியதோ. ஒழுக்கம் உயிரென்று உரைத்தார் பெரியோர், ஒழுக்கம் உயிரென்று உரைத்தார் பெரியோர். ஒழுக்கம் உபதேசம் உதட்டில் தான் இன்று உலத்தினில்லை. உடல் திருந்தவில்லை, உயர்மறை இஸ்லாம் ஒளி உலத்திலில்லை. ஒழுக்கம் உபதேசம் உதட்டினால் உதட்டில் தான் இன்று உதட்டினில் இல்லை. உடல் திருந்தவில்லை, உயர்மறை இஸ்லாம் ஒளி உலத்திலில்லை. ஒற்றுமை என்பார், உயர் குலம் என்பார், வேற்றுமை நரகையே வாழ்க்கையில் கொள்வார். ஒற்றுமை என்பார், உயர் குலம் என்பார், வேற்றுமை நரகையே வாழ்க்கையில் கொள்வார். போற்றுவார் நாவால், தூற்றுவார் நெஞ்சால், போற்றுவார் நாவால், தூற்றுவார் நெஞ்சால். சீரிடும் சுனாமி மீண்டும் எம் மண்ணில், உருவில் மனிதனாய் உணர்வினில் மிருகமாய் உலகில் வாழ்கிறார் உத்தமர் உருவில். உருவில் மனிதனாய் உணர்வில் மிருகமாய் உலகில் வாழ்கிறார் உத்தமர் உருவில்.
கருணை நபி அவர் பிரார்த்தனையின்றேல் உருவம் தெரிந்திடும், உண்மை புரிந்திடும். கருணை நபி அவர் பிரார்த்தனையின்றேல் உருவம் தெரிந்திடும், உண்மை புரிந்திடும். இருளில் செல்வழி எப்படி தெரியும்? இருண்டால் இதயம் எப்படி தெளியும்? இருளில் செல்வழி எப்படி தெரியும்? இருண்டால் இதயம் எப்படி தெரியும்? மருந்துண்டால் தான் மேனி நோய் தீரும், இறை தூதரை புகழ்ந்தால் தான் இதயம் வெளிக்கும். மருந்துண்டால் தான் மேனி நோய் தீரும், இறை தூதரை புகழ்ந்தால் தான் இதயம் வெளிக்கும். என்னதான் குற்றம் நாங்கள் செய்தோம், ஏனமை இயவர்கள் எதிர்த்திட வேண்டும். சுன்னத்து வல் ஜமாஅத் கொள்கையில் என்று எண்ணிலடங்கார் இகத்தினில் உள்ளார். சுன்னத்து வல் ஜமாஅத் கொள்கையில் என்று எண்ணிலடங்கார் இகத்தினில் உள்ளார். சுன்னத்து வல் ஜமாஅத் கொள்கையில் வாழ்வோம், அனைத்தும் இறை நாட்டம் என்று ஈமான் கொள்வோம். சுன்னத்து வல் ஜமாஅத் கொள்கையில் வாழ்வோம், அனைத்தும் இறை நாட்டம் என்று ஈமான் கொள்வோம். எண்ணம் இதயம் பரிசுத்தமாகும், இறை வழி செல்வோம். உண்மையை ஏற்போம், ஓர்மையில் மரிப்போம். உண்மையை ஏற்போம், ஓர்மையில் மரிப்போம். அஸ்ஸலாமு.
அழகிய கவிவரிகளை பாடிச் சென்ற மௌலவி ரிதா கான் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா ஹைரல் ஜஸா. அடுத்த பொதுமக்களுக்காக விடப்பட்ட கேள்வி, மீண்டும் அந்த கேள்வி, அல் குர்ஆனில் சிறப்புப்படுத்தி கூறப்பட்ட இரண்டு பெண்மணிகளின் பெயர்கள். அல் குர்ஆனில் சிறப்புப்படுத்தி கூறப்பட்ட இரண்டு பெண்மணிகளின் பெயர்களை ஒன்று தாளில் எழுதி கொண்டு தர இயலும், அதே போன்று மேடைக்கு வந்து கூறிவிட்டும் சொல்ல இயலும். ரெண்டுல ஏதோ பார்ப்பாங்க. அடுத்த நிகழ்வாக சலவாத்தின் சிறப்புகள் பற்றி பேசுவதற்காக வேண்டி மாணவி ஆர் ஹனூனா ரஹ்மத்துல்லா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்காக. அல்ஹம்துலில்லாஹ். சலாம் எனும் அருளும் ஸலாத் எனும் ஈடேற்றமும் சாந்தி மலம் ஏந்தி வந்த சர்தாரே ஆலம் நபி முஹம்மத் முஸ்தபா ரஹ்மத்துல் ஆலமீன் அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மற்றும் தாபீன்கள் மற்றும் தபஉ தாபீன்கள் மற்றும் கியாமத் நாள் வாழ்ந்து வாழ இருக்கும் அனைவருக்கும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்த தலைப்பு என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவா சிறப்பு, ஸலவாத்து சொல்வதின் சிறப்பு. சுஃப்யானு அஸ்ஸௌரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒவ்வொரு காலத்திற்கும் ஸலவாத்து சொல்லக்கூடிய மனிதரை மக்கள் நடமாட்டம் இல்லாத வறண்ட ஓர் இடத்தில் கண்டேன். அவரிடத்தில், ஏ மனிதா, சுபஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதை விட்டுவிட்டு ஸலவாத்து சொல்வதில் மாத்திரம் ஏன் ஈடுபடுகின்றீர்கள்? இது குறித்து உங்களிடம் ஏதும் காரணம் உள்ளதா என வினவினேன். அதற்கு நீங்கள் யார் என்று வினவினார். நான் தான் சுஃப்யானு அஸ்ஸௌரி என்று பதிலளித்தேன். உங்களுடைய காலத்தில் நீங்கள் பிரபல்யமானவராக இல்லை என்றிருந்தால் என்னுடைய நிலையை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். பின்னர் அவர் கூறினார், நானும் எனது தந்தையும் கௌபாவை ஹஜ் செய்வதற்காக பிரயாணம் மேற்கொண்டிருந்தோம். பிரயாணத்தின் இடையே ஓரத்தில் எனது தந்தை நோய்வாய்ப்பட்டார். அவரை பராமரிப்பதற்காக அவருக்கு பக்கத்தில் இருந்து நான் பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். அவரது தலைமாட்டில் இருக்கையில் அவர் மரணித்து விட்டார். அவரது முகம் கருநிறமாக மாறியது. தூக்கம் என்னை மிகைத்து விட்டதால் நான் தூங்கிவிட்டேன். அப்போது முகம் அழகான, ஆடை பரிசுத்தமான, நறுமணம் வீசக்கூடிய மனிதரை கண்டேன். அவர் எனது தந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். வந்து எனது தந்தையின் முகத்தை தடவினார். அப்போது என் தந்தையின் முகம் வெண்ணிறமாக மாறியது. அவர் பின்னர் திரும்பிச் சென்றார். அவருடைய ஆடையை எட்டி பிடித்து, யா அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, இந்த யாரும் இல்லாத இந்த இடத்தில் அல்லாஹ் உங்களை கொண்டு எனது தந்தைக்கு அருள் செய்தான். நீங்கள் யார் என்று கேட்டேன். நான் தான் அப்துல்லாஹின் மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் மீதுதான் குர்ஆன் இறங்கி வைக்கப்பட்டது. உங்களுடைய தந்தை பாவ காரியங்களில் ஈடுபடக்கூடியவராக இருந்தாலும் அவருக்கு கஷ்டங்கள் ஏற்படும் போது என்னை கொண்டு உதவி தேடக்கூடியவராகவும் இருந்தார். என் மீது யார் அதிகம் ஸலவாத் சொல்லக்கூடியவராக இருக்கின்றார்களோ அவருக்கு நான் உதவியாளன். அஸ்ஸலாம்.
அல்லாஹு அக்பர். அழகிய முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து கூறுவது பற்றி பேசுகின்ற மாணவிக்கு ஜஸாக்குமுல்லாஹ் கைரா. அடுத்த நிகழ்வாக நபி அவர்களின் தஅவா பணிகளை பற்றி பேசுவதற்காக வேண்டி மாணவி நசீர் நதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் பேச வந்த விடயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தஅவா பணி. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டது முதல் மக்களுக்கு புனித தீனுல் இஸ்லாத்தையும் மார்க்க சட்டத்திட்டங்களையும் கற்பித்தார்கள். மேலும் நம் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய நபிமார்களைப் போன்று மார்க்கத்தை தெளிவாகவும் தைரியமாகவும் மக்களுக்கு